கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே திருவண்ணாமலை தீபம் தான் எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வரும். திருவண்ணாமலை தீபத்திற்கு முன்னால் பரணி தீபம் ஏற்றுறது நம்மளுடைய வழக்கம். சரி, வீட்டில் விளக்கு வைக்கக்கூடிய இடங்கள் என்னென்ன, அதனால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். தீபத்தின் ஒளி என்பது மிகவும் முக்கியமானது. மின்சாரம் வருவதற்கு முன்னரே தீபத்தின் மூலமாக தான் இல்லங்களை பிரகாசிக்கச் செய்தனர். இந்த தீபத்தின் ஒளியை வைத்துதான் ஆலயங்களிலும் வீட்டிலும் அந்த காலம் முதல் வழிபாடு நடைபெற்று வருகிறது. எனவேதான் இன்று வரை இறைவன் திருவீதி உலா வரும் பொழுதும் தீப்பந்தம் ஏந்தி கொண்டு செல்வது வழக்கமாகவே உள்ளது. இருளில் இருந்தால் அங்கு துன்பம் என்று பொருள்படும். எனவே இருளை நீக்கி இன்பத்தை பரவச் செய்வதற்காகவே தீபம் ஏற்றப்படுகிறது. எனவே வீட்டில் ஒவ்வொரு இடத்திலும் வைக்கக்கூடிய தீபத்திற்கு ஒவ்வொரு விதமான பலன்களும் உண்டு. முதலில் தீபத்தை எங்கே வைக்கலாம்? வீட்டின் வாசலில் இருந்து தொடங்கலாம். நிலைக்கதவிற்கு முன்னால் இருக்கக்கூடிய வாசலில் சாணம் கரைத்து தெளித்து கோலம் போட வேண்டும். அந்த கோலத்தின் நடுவில் ஒரு விளக்கு வைக்க வேண்டும். இந்த இடத்தில் விளக்கு வைப்பதால் தெய்வ சக்தியை ஈர்க்கும் தன்மை அதற்கு உண்டு. இரண்டாவது மாடம். வாசலுக்கு இருபுறமும் இருக்கும் சுவர்களைத்தான் மாடம் என்று அழைப்பர். இது பிள்ளையார் மாடம் அல்லது விளக்கு மாடம் என்றும் கூறப்படுவதுண்டு. இந்த மாடத்தில் விளக்கு ஏற்றுவதால் இறைவனின் அனுகூலம் கிடைக்கும். ஈர்த்து வரும் தெய்வ சக்தியை அருள் நிறைந்ததாக அங்கு தங்க வைப்பதுதான் இது கொடுக்கக்கூடிய பலன். நிலைப்படி. நிலைப்படி முன்னால் இரண்டு பக்கமும் இரண்டு விளக்குகள் வைக்க வேண்டும். இந்த இடத்தில் விளக்கு வைப்பதன் மூலமாக நிலைத்த தெய்வ சக்தியை அது ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி செய்வதன் மூலமாக துர்தேவதைகள் படியை தாண்டி வீட்டிற்குள் செல்லாது என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. முற்றம். முற்றத்தில் விளக்கு ஏற்றுவதால் அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கி தரும். முற்றத்தை சுற்றியும் விளக்கு வைக்கலாம் அல்லது முற்றத்தின் நடுவில் ஒரு விளக்கு ஏ வைக்கலாம். சமையலறை. சமையலறையில் விளக்கு ஏற்றுவதால் வீட்டில் உள்ள அன்ன தரித்திரத்தையை அது மாற்றி அமைக்கக்கூடியது. அந்த வீட்டிற்கு அன்னக்குறை என்பது ஒருபோதும் ஏற்படாது. எனவே இங்கு ஒரு விளக்கு வைப்பதும் சாலச் சிறந்தது. பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவது மூலமாக சர்வ மங்களமும் உண்டாகும். வீட்டின் மற்ற பகுதிகளில் விளக்கு ஏற்ற வசதி இல்லாதவர்கள் பூஜை அறையில் ஏற்றினாலே அந்த பகுதியில் ஏற்றக்கூடிய அந்தந்த நன்மைகள் அனைத்தும் ஏற்பட்டுவிடும்.
வீட்டின் பின்பக்கம், அதாவது கொல்லைப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டின் பின்பகுதியில் விளக்கு ஏற்றுவதால் வீட்டில் இருப்பவர்களின் ஆயுளை அது அதிகப்படுத்தி தருமாம். மாட்டுத் தொழுவம், வீட்டில் மாட்டுத் தொழுவம் இருந்தால் அங்கேயும் விளக்கேற்ற வேண்டுமாம். மாட்டுத் தொழுவத்தில் விளக்கேற்றுவதால் ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். மாட்டுத் தொழுவத்தில் விளக்கு ஏற்றுவதன் மூலமாக லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டில் கடாட்சத்தை ஏற்படுத்துவாள். அனைத்து தேவர்களுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். குல தெய்வத்தினுடைய அருளை பெற்றுத்தரும். எருக்குழி, குப்பைகள் கொட்டும் இடமான எருக்குழியிலும் விளக்கேற்றுவதால் துர்தேவதைகளின் வாசமே அந்த வீட்டில் இருக்காது. துளசி மாடம், வீட்டில் இருக்கக்கூடிய துளசி மாடத்தில் விளக்கு வைத்தால் வீட்டின் செழிப்பான நிலையை மேலோங்க செய்யும். மகாலட்சுமி நிரந்தரமாக அந்த வீட்டில் அருள் புரிவாள். வீட்டில் குறிப்பிட்ட பகுதியில் இல்லாவிட்டாலும் பூஜை அறையில் வைத்தாலே சர்வ மங்களமும் உண்டாகும். ஆனால் இந்த விளக்கு ஏற்றுவதற்கு வாய்ப்பு உள்ளவர்கள் அன்றாடம் எல்லா இடங்களிலும் ஒரு விளக்காவது வைப்பது நல்லது. இவை நாம் மறந்திடாமல் பின்பற்றுவதற்காகவே ஆண்டுக்கு ஒரு முறை விளக்கு ஏற்றுவதற்கு கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது. சரி, எந்த எண்ணெயில் ஏற்றலாம்? பசு நெய்யில் ஏற்றினால் பாவங்கள் நீங்கி பண கஷ்டங்கள் விலகி மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். வேப்ப எண்ணெயில் விளக்கேற்றுவதால் உடல் நல கோளாறுகள் குறையும். நல்லெண்ணெய் வைத்து விளக்கேற்றினால் சனி தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். தேங்காய் எண்ணெய் வைத்து விளக்கேற்றினால் கடன் தொல்லை நீங்கும். மல்லிகை எண்ணெயால் விளக்கேற்றினால் ஹனுமனின் பாதுகாப்பு கிடைக்கும் என்பதும் நம்பிக்கையாகும். இது போன்ற தகவல்களுக்கு மறக்காமல் உமையாள் தமிழ் சேனலுடன் இணைந்தே இருங்கள். நன்றி.